ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போടെ வாழ்த்துகிறேன். நல்ல சுகமாயிருப்பீர்களாக, சந்தோஷமாயிருப்பீர்களாக. புத்தாண்டிலே நான் சொன்னது போல ஹவாரியூன்னு கேட்டால் வண்டர்ஃபுல்னு சொல்லத்தக்கதான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வாராக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் சபையிலே பத்து மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. தக்க சமயத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறீர்களோ நீங்கள் வந்து கலந்து கொள்வது உங்களுக்கும் சபைக்கும் தேவனுடைய நாமத்துக்கும் அது மகிமையாக இருக்கும், சபைக்கு பிரயோஜனமாக இருக்கும். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தின் சில வசனங்களை நான் இன்றைக்கு உங்களுக்கு வாசிக்கிறேன். மூணாம் அதிகாரத்தினுடைய பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். இந்த வசனத்தை கேட்ட உடனே காலங்காத்தால துன்பத்தை பற்றியா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் அதனுடைய அந்த வசனம் முழுவதும் நீங்கள் கீழே வாசித்து வருவீர்களானால் மிக அழகான முறையில் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்பம் இல்லாத வாழ்க்கை எதுவுமே கிடையாது. அதிலும் விசேஷமாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிறவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் உண்டு. ஆனால் அவைகளிலிருந்து நாம் விடுதலையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிலைநிறுத்தலையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். பதினாறாம் பதினேழாம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாய் எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாக இருக்கும்படியாக தேவனுடைய வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே எழுதப்பட்டவைகள். நாம் அறிந்திருக்கிறபடி இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு நாற்பது மனுஷர்கள் வித்தியாசம் வித்தியாசமான காலத்தில் இருந்தவர்கள் கர்த்தருடைய வார்த்தை எழுதினார்கள். ஆனால் அவைகள் எல்லாம் ஒன்றுக்கொன்று இணை உள்ளதாய் ஒரே சீராய் அமையப்பட்டதாக இருக்கிறதை நாம் காண முடியும். இந்த வேத வாக்கியங்களை கர்த்தர் எதற்கு கொடுத்தார்? அவர் தாமே வார்த்தையாக இருந்தார் அல்லவா? அந்த வார்த்தை எதற்கு? அவைகள் தேவனாவுடைய ஆவினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவ மனுஷன் தேறினவனாகணும். சின்ன குழந்தை மாதிரியே இருக்கக்கூடாது. அவர் life should be growing, maturity, spiritual maturity. எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாக இருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் நல்ல கிரியைகளை செய்ய நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கும்படியாக இந்த வேத வசனம் நமக்கு ஒத்தாசை பண்ணுகிறது. மாத்திரமல்ல, அவைகள் உபதேசத்திற்கும், கர்த்தருடைய வசனம் வந்து நம்மை வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் உபதேசத்தில் நிலைநிற்க வைக்கிறது. கடிந்து கொள்ளுதலுக்கு தேவனுடைய வசனம் சில சமயத்தில் நம்ம ரொம்ப கடிந்து கொள்ளும். கடிந்து கொள்கிற பிரசங்கத்தை கேட்டால் ஆஹா அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஆசீர்வாத பிரசங்கம் தான் வேணும். அது முடியாது. தேவனுடைய வசனம் கடிந்து கொள்ளும். தேவனுடைய வசனம் சீர்திருத்தும். நாம் சரியான பாதையில போகத்தக்கதாக நம்மை சீர்திருத்தும். நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கு. இதுதான் கர்த்தருடைய வசனம்.
கர்த்தருடைய வசனம் என்ன செய்கிறது? தேவ மனுஷனை தேறினவானாக்குகிறது, எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாக மாற்றுகிறது, உபதேசம் கொடுக்கிறது, கடிந்து கொள்ளுதலை வெளிப்படுத்துகிறது, நம்மை சீர்திருத்த பண்ணத்தக்கதாக நீதியை படிப்பதற்கும் பிரயோஜனம் உள்ளது. இப்படிப்பட்ட வசனத்தை நம்ம அலட்சியப்படுத்தலாமா? இந்த வசனத்தை வாசிக்காமல் இருக்கலாமா? இந்த வசனத்தை கேட்காம இருக்கலாமா? நாள்தோறும் வசனத்தை கேட்டு நாள்தோறும் அதில் நடந்து இன்றைக்கு வாசித்த இந்த வசனங்களின்படி தேவனுடைய மனுஷன் தேறினவனாய் விளங்க, எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாய் விளங்க இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அதெல்லாம் எப்படி முடியும்? கர்த்தருடைய வசனத்தினாலே முடியும். கர்த்தருடைய வசனம் நம்முடைய உள்ளத்திலே வாசம் பண்ணும்போது இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட அத்தனையும் நம் உபதேசத்துக்கு உட்பட்டவர்களாக இருப்போம். கடிந்து கொள்ளுதலை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம், சீர்திருத்தலை பெற்றுக்கொள்வோம், நீதியை படித்துக் கொள்வோம். இவைகளெல்லாம் செய்யத்தக்கதான தேவ வார்த்தை நம்முடைய உள்ளங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவதாக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உம்முடைய வசனம் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுமேயானால் எங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க முடியும் என்று கேட்டிருக்கிறோம். அவைகளெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கட்டும். எங்களுடைய வாழ்க்கையில் இது கேட்கிறவைகளாக இருக்காது. இப்படி கேட்ட வசனங்கள் என்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்களாக இருக்க ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகளுக்கு ஒத்தாசைப்படும். இன்றைக்கும் நாங்கள் கேட்ட வசனத்தின்படி நாங்கள் கர்த்தாவை எந்த நல்ல கிரியையும் செய்ய தேறினவனாய் காணப்பட, தகுதி உள்ளவர்களாய் காணப்பட, க்ளோரி டு காட். உபதேசத்துக்கு, கடிந்து கொள்ளுதலுக்கு, கீழ்ப்படிதலுக்கு, எல்லாத்துக்கும் எங்களுக்கு பிரயோஜனமான இந்த வசனங்களை எங்களுடைய உள்ளங்களில் வைத்துக் கொள்ள கிருபைதார். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ கேட்ட வசனங்களை அப்படியே கைக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly this Friday again and again and again and again. Amen.